என்னப்பா ஹாய் தங்கச்சின்னு போட்டதெல்லாம் டிலேட் ஆகுது. பாஸ்கர்னு எங்க ஏரியால ஒருத்தர் இருக்காரு. ஓட்டி நல்லா நடத்துவார். அவன் பேச்செல்லாம் கேட்காதீங்க மாமா.
என்னம்மா என்னம்மா
இதை படி.
என்னம்மா சொல்லுமா. அம்சவல்லி பாஸ்கர்னு எங்க ஏரியால ஒருத்தர் இருக்கார்.
அம்சு அம்சு ஹாய் பிரேம்.
24 ஹவர்ஸ் மீன்பாடி வண்டியில் தான் போறாரா?
அப்பார்ட்மெண்ட்ல யாரு? ஏகே நீங்களா?
ஆமாம்மா, இந்த பாஸ்கர் தொல்லை தாங்க முடியலம்மா.
வாங்க விஜய். ஹலோ, சாப்பிட்டாச்சா விஜய்?
இந்த மாசம் எவ்வளோ வந்திருக்கான் பாஸ்கருக்கு பாரும்மா, எவ்வளோ சம்பாதிக்கிறாருன்ட்டு.
ம் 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 சூர்யா ஹாய். முத்துக்கண்ணன் ஹலோ.
இந்த மாசம் மட்டும் 10 லட்ச ரூபா வந்திருக்கான். என்னத்த சொல்றது? ஐயையோ, பாத்துட்டியா பாத்துட்டியா?
கவுண்டமணி இங்க இருக்காரா?
ஐ கவுண்டமணி, நேம வேற மாத்திட்டீங்களா?
சதீஷ்
கன்ஃபியூஸா இருக்கு, என்ன பண்றது?
பரமேஸ்வரன் ஹாய். வணக்கம் சகோதரி.
சாப்பிட்டீங்களா?
வணக்கம் பிரதர்.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆவிகள் உலகம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டேன் விஜய். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நீங்க என்னன்னு சொல்லுங்க பாஸ்கர பால் மாதிரி சொல்லிக்க.
சண்டே என்ன ஸ்பெஷல்? ரமேஷ் வணக்கம். சாப்பிட்டாச்சா ரமேஷ்?
ஓகே ஓகே, கேரியான் போம்மா, கில் பண்ணுமா, தூக்கிடு, மீசியை தூக்குற மாதிரி தூக்கிடுமா.
கோபிகிருஷ்ணன் ஹாய். கண்ணால் பார்க்கும் உலகத்தை விட மனசால் பார்க்கும் உலகம் மிக மிக அழகு.
TN47 பேனர் வச்சுக்கின்னு வர வர நீ பண்ற டார்ச்சர் இருக்கு பாரு.
ஓ சாப்பிட்டேன் ரமேஷ்.
ஐயோ, கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
நீங்க?
நான் துபாயில மீன் பாடி வண்டி ஓட்டுறேம்மா. இது அந்த TN47 கூட டெட் பாடி மாதிரி வரும்.
ஐயோ முடியலையே.
நிஜமாதாம்மா.
ஹாய்க்கா ஹாய். சாம்பார் ரைஸ்ங்க. ரங்கனா ராய்கனா ராய்கன் பீகனா? அவர் ஃபேஸ் அவர் விருப்பப்படாம நான் காட்ட முடியாது.
காட்டு யார் அது?
இந்த இல்ல ரங்கா ரகன் ரைகன் ரைகன் போட்டுருக்காங்க.
பாஸ்கரா? ரங்கராட்டினம் யாரா?
பேரு வித்தியாசமா இருக்கு.
கவுண்டமணி இங்க வந்துட்டீங்களா? பேகம்
டாடிமா டாடி TN 47 அப்போ சுடுகாட்டுக்கு போக விடுங்க.
ம். ம்.
அண்ணாவா நமக்கு வேணாமா அப்படின்னு அம்சம் சொல்லி போட்டிருக்காங்க. ராம் என்னோட தம்பிம்மா, ஏம்மா இப்படி சொல்ற? இன்ஸ்டாகிராம்ல இருக்கீங்களான்னு கேட்குறேன் ராம்.
அம்சவல்லி, அந்த TN 47 தூக்குமா, ஒரு தூக்கு. ரொம்ப ஓவரா பண்ணது, ஸ்பேனர் வச்சுக்கினாரு.
டாடி யாருங்க மீன் பாடி வண்டி ஓட்டுறதுன்னு கேட்குறாங்க. ஹாய்
நான் தான் துபாயில மீன் பாடி வந்து ஓட்டுறேன். எனக்கு டெட் பாடியா வர்றது அந்த TN 47 Ramu sir கூடவே இருப்பார்.
உஷா, நீங்க போய் தூங்குங்க உஷா, போங்க.
அக்கா ஹாய் கவுண்டமணி, வாங்க.
என்ன சமைச்சு போட்டீங்க?
இதுல வந்துட்டீங்க. அந்த 47 காணோம். என்னது?
கரூர் தானே? ஆமா.
கரூர். அவர் கரூர்.
ஆமா. பாபு துபாயா? ஆமா துபாய். ஷார்ஜாவா அபுதாபியா? அதுதான்.
போய் தூங்குறியா? தூங்காத.
போய் தூங்கு போ பாபு. உங்க நண்பனா? ஹாய்.
சாமுருகன்.
ஏ உஷா முருகன் ஃபேக் ஐடி என்ன இப்போ உனக்கு? எனக்கு என்னதான் பேசுது இது? பைத்தியமாட்டம் வளருது. எல்லாம் அரக்கு இருக்கீங்க, அரை பைத்தியமா வருது. ஃபேக் ஐடி காசுமா அவருக்கு முட்டை போட்ட மட்டன் பிரியாணி பார்சல் வேணுமா? உப்புமா தான் பார்சல் வருமா? இன்னும் போட்டுக்கோ. Sky Moon missing. ஏன் ரமேஷ் துபாயில் எங்கே இருக்கீங்க? அபுதாபியா ஷார்ஜாவா? டாடி சொல்லு. பில்லா ஹாய்.
பெர்லின்.
ம்.
அப்படியே போய் ஓமன் வந்து திருப்பி நம்ம நாட்டுக்கே வந்துட்டேன். பாஸ்கரா, என்ன பண்றீங்க? லைவில் மறைந்திருக்கும் பாஸ்கர்.